பாலிவுட் நடிகை Radhika apte நிர்வாணமா நடிச்சிருக்கும் Sister midnight படத்தோட காட்சிகள் தான் இப்ப சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. அவங்க மார்பகம் மற்றும் பின்பக்கத்தை எக்ஸ்போஸ் பண்ற வகையில அந்த காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு. Radhika apte இப்படி போல்டான சீன்ல நடிக்கிறது முதல் முறை இல்லைங்க. இதுக்கு முன்னாடியும் பார்ச்சடு, மேட்லி, தி வெட்டிங் கெஸ்ட் போன்ற படங்கள்ல இப்படிப்பட்ட சீன்ல நடிச்சிருக்காங்க. பாலிவுட்ல Radhika apte மாதிரி சில நடிகைகளும் இந்த மாதிரி ஒரு போல்ட் சீன்ல நடிச்சிருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா அனிமல் படத்துல Tripti Dimri ஒரு நியூட் சீன்ல நடிச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி உதிதா கோஸ்வாமி டாப்லெஸ் சீன்ல ஜெஹர் படத்துல நடிச்சிருப்பாங்க. அப்புறம் பிரபல நடிகையான கல்கி கோச்லின் மர்கிதா வித் ஸ்டார் படத்துல ஏராளமான நியூட் சீன்ல நடிச்சிருப்பாங்க. பிறகு குர்பான் படத்துக்கு கரீனா கபூரோட டாப்லெஸ் போஸ்டும் ரொம்ப சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. இது எல்லாத்துக்கும் முன்னாடி பார்த்தா ஜீனா அமித் சத்யம் சிவா சுந்தரம் என்னும் படத்துல ஒரு ஹாஃப் நியூட்ல நடிச்சிருப்பாங்க. ஆனா அதை நியூடா காட்டியிருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு டிரான்ஸ்பரண்டான வெள்ளை கலர் சாரியை சுத்தி இருப்பாங்க. கடைசியா மந்தாகினி ராம் தெரி கங்கா மல்லி படத்துல இதே மாதிரி ஒரு ஒயிட் சாரியில குளிக்கிற மாதிரி அந்த காட்சி அமைக்கப்பட்டு. பாலிவுட்ல நடிகைகள் தொடர்ச்சியா இப்படியான போல்ட் சீன்ல நடிச்சிட்டு வரதும் குறிப்பிட. தமிழ்ல ஆடை படத்துல இதே மாதிரி அமலா பால் நியூடா நடிச்சு.